வணக்கம். தமிழ்நாடு அரசோட மகளிர் உரிமை தொகை திட்டத்துல ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. நீங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வேற ஏதாவது உதவித்தொகை வாங்குறீங்கன்னா இந்த புதிய விதிமுறை உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
குறிப்பா நீங்க வேலைவாய்ப்பு இல்லாததுக்காக அரசாங்கம் தர்ற உதவித்தொகையை வாங்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த தகவலை கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏன்னா இனிமே ஒரே நேரத்துல ரெண்டு அரசு உதவித்தொகையை வாங்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு புது ரூல் வந்திருக்கு. சரி, முதல்ல உங்க மானியம் பத்தின அந்த புது தகவல் என்னன்னு பாத்திரலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக அரசாங்கம் சில முக்கியமான புதிய நெறிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. இது நேரடியா பல பயனாளிகளை பாதிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ அந்த புதிய தகுதி விதி என்ன சொல்லுது, விண்ணப்பதாரர்களுக்கு இதுல என்னென்ன விஷயங்கள் மாறி இருக்குன்னு நாம புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாங்க பார்க்கலாம்.
விஷயம் ரொம்ப சிம்பிள். இனிமே நீங்க ஒரே நேரத்துல ரெண்டு வெவ்வேறு அரசு திட்டங்கள்ல இருந்து பண உதவியை பெற முடியாது. இதுதான் அந்த முக்கியமான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மாற்றம். ஏதாவது ஒன்னதான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்போ அந்த ரெண்டு திட்டங்கள் என்னென்ன? ஒன்னு, வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்ச வேலையில்லாத இளைஞர்களுக்கு கிடைக்கிற உதவித்தொகை. இன்னொன்னு, ஏழை நடுத்தர குடும்ப தலைவிகளுக்கு கிடைக்கிற மகளிர் உரிமை தொகை. இது நாள் வரைக்கும் ஒருவேளை நீங்க ரெண்டையுமே வாங்கிட்டு இருந்தா இப்போ நீங்க ஒரு முக்கியமான முடிவை எடுத்தே ஆகணும்.
சரி, எதுக்காக இந்த திடீர் மாற்றம்? அரசாங்கம் இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்களோட நோக்கம் எல்லா நலத்திட்டங்களையும் ஒரு நேர்மையான அமைப்புக்குள்ள கொண்டு வரதான் சொல்றாங்க.
அவங்க சொல்றத பார்த்தா இதுக்கு ஒரு மூணு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, ஒரே ஆளுக்கு ரெண்டு தடவை பணம் போறத தடுக்கணும். ரெண்டாவது, இப்படி மிச்சப்படுத்துற பணத்தை இன்னும் உதவிக்காக காத்திருக்கிற தகுதியான பெண்களுக்கு கொடுக்கலாம். மூணாவது, எல்லா திட்டத்திலையும் ஒரு வெளிப்படைத்தன்மை, அதாவது ஒரு டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரணும். இதுதான் அவங்களோட நோக்கம். அரசாங்கத்தோட வழிகாட்டுதல்ல இருந்தே ஒரு வரிய பாருங்களேன். இந்த திட்டத்தோட பலன்கள் சரியான நபர்களை சென்றடைவதை உறுதி செய்யணும்னு சொல்றாங்க. அதாவது பணம் உண்மையிலேயே யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் இதோட அடிநாதம்.
இப்போதான் நாம முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். உங்க பலனை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஆமா, இந்த ரெண்டு திட்டத்துல எது வேணும்னு நீங்க ஒரு முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல இருக்கீங்க.
ரொம்ப தெளிவா சொல்லணும்னா நீங்க ஏதாவது ஒரு திட்டத்தை மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும். ஒன்னு வேலையின்மை உதவித்தொகை, இல்லைன்னா மகளிர் உரிமை தொகை. இந்த ரெண்டுல உங்க சூழலுக்கு எது பெஸ்ட்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். சரி, எப்படி ஒரு நல்ல முடிவை எடுக்கிறது? சில விஷயங்களை நீங்க யோசிச்சு பார்க்கணும். உதாரணமா, எந்த திட்டத்துல இருந்து உங்களுக்கு மாசா மாசம் அதிக பணம் கிடைக்குது, எவ்வளோ காலத்துக்கு இந்த உதவி கிடைக்கும், உங்க எதிர்கால திட்டங்களுக்கு இதுல எது சரியா இருக்கும், இதையெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்க அடுத்து என்ன செய்யணும்? கவலையே வேண்டாம், குழப்பிக்கவும் வேண்டாம். உங்களுக்கான அடுத்த ஸ்டெப்ஸ் என்னன்னு நான் தெளிவா சொல்றேன்.
உங்களுக்கான ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் இதுதான். முதல்ல நீங்க இப்போ என்னென்ன உதவி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. ரெண்டாவது, இந்த ரெண்டு திட்டத்தோட நன்மை தீமைகளை நல்லா ஒப்பிட்டு பாருங்க. மூணாவது, உங்களுக்கு எது அதிகமா லாபம் தருதுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. கடைசியா அந்த ஒரு திட்டத்துல மட்டும் தொடர்ந்து பயணிக்க முடிவு பண்ணுங்க. அவ்வளவுதான்.
பாருங்க, அரசாங்கம் ஒரு விதியை மாத்திருக்கலாம். ஆனா உங்க குடும்பத்தோட நிதி எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தி உங்க கையில தான் இருக்கு. அப்போ உங்க குடும்பத்துக்கு எது சிறந்த நிதி தேர்வா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுங்க.